Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசி அவ்வளோ சத்தானது. கேன்சர்லேருந்து உடம்புக்கு குளிர்ச்சி, அவ்வளோ சத்து, பெண்களுக்கு அதிகமான சத்து உள்ளது. குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு யாருக்கு வேணாலும் சாப்பிட்லாம். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை நம்ம இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சாதான் நல்லா ஊறும். அது இப்போ எப்படி ஊற வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். நல்லா ஊறி இருக்குது. ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறி இருக்குது. நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஒரு கழுவு கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியை ஊற்றி வைக்கணும். இந்த தண்ணி தான் பத்திரமா வச்சுக்கணும். இந்த தண்ணியை கீழே ஊற்றிடக்கூடாது. இப்போ அடுத்து இதை மிக்சியில் போட்டு எப்படி துருவிட்டு கஞ்சி வச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். சாதமாகவும் வச்சு சாப்பிட்லாம். இதை கஞ்சியாக குடித்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்சியில் போட்டு நம்ம நல்லா துருவி அதை நல்லா உடச்சாச்சு. உடைக்கணும், ஃபுல்லாக மாவாக்கக்கூடாது. கொஞ்சம் அரிசியும் இதுமா இருக்கிற மாதிரி அரை அரை குருணையாக இருக்கிற மாதிரி நம்ம இதை மிக்சியில் போட்டு ரெண்டு இது துருவி துருவி வச்சுருக்கோம். இப்போ லைட்டாக இதை வறுத்துட்டு கஞ்சி வச்சிடலாம். இப்போ நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு வறுத்தா போதும். நல்லா வறுத்துட்டா கஞ்சி வைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வாசம் ஓரளவுக்கு வாசம் வந்துருச்சு, நல்லா வறுத்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வறுத்துருச்சு. இதை நம்ம எப்படி கஞ்சி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதை போட்டுக்கலாம். ஒரு மடங்கு போட்டால் நாலு மடங்கு அஞ்சு மடங்கு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நல்லா இதாகும். இப்போ நம்ம அந்த ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ நாலு மடங்கு தண்ணி, அப்போ தான் நல்லா வேகும். ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வேக விடணும். ஒரு எட்டு விசில் விட்டுக்கலாம். இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். இப்போ நல்லா வேகட்டும். வெந்த பிறாரு பார்க்கலாம். இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா வேகட்டும். நல்லா ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே சிம்மில் போடணும். சிம்மில் போட்டு பத்து நிமிஷம் கழித்து தான் அதை எடுக்கணும் நம்ம. இப்போ நம்ம மூடிடலாம்.
இப்போ நம்ம கஞ்சியை வேக வச்சாச்சு. கஞ்சி நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். ஈஸியான ப்ராசஸ்ஸு. நல்லா கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் தயிரை நல்லா மிக்சியில் அடித்து, தயிராக கலந்தால் ஒரு மாதிரி திரள் திரளாக இருக்கும். நம்ம நல்லா மிக்சியில் அடித்து இப்போ நம்ம இதில் கொஞ்சம் நல்லா தயிரை அடித்து வச்சுருக்கோம். தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கஞ்சி இப்போ குடிக்கிற மாதிரி ரெடி ஆயிடுச்சு. கஞ்சி ரெடி. இப்போ பாருங்கள், கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மோர் மிளகா பாருங்கள், சீனிவர வத்தல், சுண்டை வத்தல், நல்ல அருமையான வடகம். இதில் வந்து இந்த மோர் மிளகாயை அப்படி பிச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப வெறும் இதாக கொடுங்க. கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்கன்னா அப்படி பிச்சு அப்படி நுணுக்கி விட்டு இந்த கஞ்சியை குடித்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா அருமையாக இருக்கும். இப்படி ஒரு கலக்கு அப்படி கலக்கிட்டு அப்படி குடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கஞ்சி. நல்லா சத்தானது. செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.